வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம பிர மாவீரன் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த நாள். அவங்களோட பிறந்த நாளுக்கு நம்ம என்ன பண்ணணும்? வாழ்த்தணும். வாழ்த்துறது எப்படி இப்போ வாழ்த்த முடியும்? அவங்கள பற்றி தப்பாக பேசுகிறவங்கள அம்பலப்படுத்தணும். இப்போ அவரை பற்றி தமிழ்நாட்டில் யார் தப்பாக பேசிகிட்டு இருக்கா? சீமான் கோஷ்டிகை. இப்போ அந்த கோஷ்டிகை பண்ணிட்டு இருக்கிற தப்பை இந்த பொது சமூகத்துக்கு நம்ம எடுத்து சொல்லணும். ஆனால் நம்ம தாங்க இவ்வளோ சீரியஸாக பேசிகிட்டு இருக்கோம், அவங்க முழுக்க முழுக்க நகைச்சுவையோடு பேசிட்டு இருக்காங்க. நீங்க அடிக்கடி சொல்லுவீங்களே, எப்படிமா சிரிக்காம பேசுற சிரிக்காம பேசுறேன்னு. அங்க போய் பாருங்க, நான்லாம் அங்க போய் பிச்சை எடுக்கணும் அந்த அளவுக்கு சிரிக்காம காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் சொன்ன எப்பவும் நீங்க நம்ப மாட்டீங்க. உங்களுக்கு என்ன ப்ரூஃப் தானே வேணும்? எவிடன்ஸ் எவிடன்ஸ் கேளுங்க.
எனக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி அவர் இருந்தாரு தலைவர், அவர் தேசிய தலைவர், அவர் தமிழீழ தேசிய தலைவர், அவர் வீரத்தோடும் மானத்தோடும் தீரத்தோடும் சண்டை போடுவார் என்று தெரியாது. எங்க அண்ணன் பேச்ச கேட்டோம். அஜித் பின்னாடியும் விஜய் பின்னாடியும் ரஜினிகாந்த் பின்னாடியும் கமலஹாசன் பின்னாடியும் சென்ற இளைஞர்கள் தலைவர் பின்னால் சென்றோம் என்றால் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் தான்.
ஜோக்கு புரிஞ்சுதா புரியலையா உங்களுக்கு? ஏப்பா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி உங்களுக்கு மட்டும் இல்லை, சீமானுக்கே இப்படி ஒருத்தர் இருக்கிறது தெரியாது. என்னப்பா நீங்க? அவரும் உங்களை மாதிரி ரஜினி பின்னாடியும் விஜய் பின்னாடியும் அஜித் பின்னாடியும் சுத்திட்டு இருந்தவர் தான். என்ன நீ படம் வந்தா பாப்ப, அவர் படம் பண்றதுக்கு பார்த்துட்டு இருந்தாரு. இலங்கைனா என்னன்னு தெரியாது, அங்க என்ன பிரச்சனைனே தெரியாது. வாழ்த்துக்களுக்கு இக்கு வருமா வராதான்னு கேட்டு சுத்திட்டு இருந்தாலுதான்ப்பா உங்க அண்ணன். அவ்வளவு ஏன், இன்னொன்னு சொன்னா நீங்களே சந்தோஷப்பட்டுக்குவீங்க. சொல்றேன் கேளுங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னாடி அப்ப அந்த பாஞ்சாலங்குறிச்சி டைம்ல ஏன் வேட்டிக்கு அவந்த விழும் யோகம் என்னைக்குன்னு பாடிட்டு சுத்திட்டு இருந்தவர் தான் உங்க அண்ணன். அப்பேற்பட்ட சீமான் இல்லை, அந்த அந்த டைம்ல ரெண்டு பேரும் ஒண்ணுதான்ப்பா. சாட்டை இதை விட சீரியஸான ஒரு காமெடி அடிச்சிருக்காரு கேளுங்க. இது ரெண்டாவது ஜோக்குங்க. மூணாவது ஜோக்கு இதை விட சிறப்பா இருக்கும். ரெண்டாவது ஜோக்கு கேளுங்க.
தலைவர் அண்ணனிடத்தில் சொன்னாராம், தலைவர் ஒரு ஐயாயிரம் பேரை எனக்காக உன்னால் திரட்ட முடியுமா தம்பி என்று. என் அன்பிற்குரிய தலைவரே, நீங்கள் இருந்தாலும் இறந்தாலும் எங்களுக்கு தலைவன் தான். நீங்கள் உங்களுக்கு இப்போது உண்மையிலே தலைவன் என்று ஒருவர் இருந்திருந்தால், தலைவர் பார்த்து கொண்டிருந்தால் இந்த அரங்கத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து தலைவர் ஆனந்த கண்ணீர் வடித்திருப்பார். என் தம்பி சொன்னதை செய்து காட்டி
எவ்வளோ பெரிய ஜோக்கு பார்த்தீங்களா? தலைவர்னு ஒருத்தர் இருந்திருந்தா உங்க அண்ணன் ஜீமானே இல்லப்பா. என்னப்பா இது, தெரிஞ்சுதா பேசுனியா இல்ல தெரியாம காமெடி அடிச்சியா? தலைவர் மட்டும் இருந்திருந்தா ஆமக்கறிங்கிற வார்த்தை இவர் வாயிலிருந்து வந்திருக்குமா?
அப்புறம் இட்லி கறி சொல்லியிருக்க முடியுமா? ஆஸ்திரேலியா கப்பல் அண்ணன் மடியில படுத்தது, ஏன்பா உங்க அண்ணன் வயித்துல புளிய கரைக்கிற? தலைவர் இருக்கிறாருன்னு மட்டும் ஒரு வார்த்தை சொல்லிப்பாரு, உங்க அண்ணன் சீட்டோட போயிருப்பாரு. ஆனாலும் உங்க ஜோக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கு. நீங்க பேசும்போது சீமானோட முசரக்கட்டைய பார்த்துருக்கணுமே, சுத்தி சுத்தி பார்த்துட்டு இருந்தாரு, எங்க வந்துருவாரோ, வந்தா மாட்டிக்குவோமோ, சும்மா இருங்கடா அப்படின்னு. இப்ப அந்த மூணாவது ஜோக்குக்கு போயிடலாமா? இது உண்மையாலுமே தரமான காமெடி. ஏங்க இதை முழுசா கேளுங்க, இதுதான் உச்சபட்ச காமெடி. சாட்டை எங்க ஜோக்க சொல்லு.
ஒரு விஷயத்தை அவர் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் என் பார்த்ததே கிடையாது. என்ன தெரியுமில்ல? தலைவர் படம். தலைவர் படத்தில் எங்க அண்ணன் காம்ப்ரமைஸ் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. என்ஐஏ சோதனை வந்தது, திமுகவிடம் சோதனை போனாங்க, அங்க பிணவரைக்குள்ள பணம் எடுத்தாங்க, கட்டுக்கட்டாக ஆவணம் எடுத்தாங்க. சீமான் தம்பிகள் வீட்டிலே ரைடு வந்தது, சோதனை வந்தது. என்ன எடுத்தாங்க? தலைவர் புத்தகம் எடுத்தார்கள். புத்தகத்தை எடுத்துவிட்டு என்ஐஏ அதிகாரிகள் என்னிடத்தில் கேட்டார்கள், தம்பி இடும்பாவனம் கார்த்திகிடத்திலும் அதைத்தான் கேட்டார்கள். நாங்க எல்லாத்தையும் ஒத்துக்கிறோம், நாம் தமிழர் கட்சி ஒரு கன்ஸ்ட்ரக்டிவ் பாலிடிக்ஸ் பண்றீங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், ஒரு ஜனநாயக அரசியல் பண்றீங்க அப்படிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம், சீமான் வெல் ஆர்கனைஸ்ட் லீடர் அப்படிங்கிறது எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை, ஏத்துக்கிறோம். இது என்ஐஏ அதிகாரிகள் தனிப்பட்ட முறையில் நாங்க சொல்லியது, ஏத்துக்கிறோம். ஒன்னே ஒண்ணு மட்டும் உங்க அண்ணன் சொல்லுங்க, உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க. தலைவரே இல்லை, தலைவர் எங்களுக்கு தேசிய தலைவர் தான், எங்க அண்ணன் சொல்றேன், உங்க அண்ணன் கிட்ட சொல்லுங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும், இந்த உறுப்பினர் அட்டையில தலைவர் படத்தை மட்டும் எடுக்க சொல்லிருங்க, அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு. அண்ணன் அப்படி வந்து சொன்னேன், அண்ணன்ட்ட அப்படி ஒரு கட்சியே எனக்கு தேவையில்லை என்று எங்க அண்ணன் சொன்னார்.
ஏங்க ஏன் சிரிச்சேன்னு தெரிஞ்சுதா? அமைதிப்படை படம் நமக்கெல்லாம் ஒரு படம், ஆனா உங்க அண்ணனுக்கு அது பாடம். அமைதிப்படை அமாவாசை கூடவே இருந்தவர் தான் உங்க அண்ணன். அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேக்குறீங்களா? இன்னொரு தடவை கேளுங்க, ஜோக்கு செம்மையா இருக்கும்.
இந்த உறுப்பினர் அட்டையில தலைவர் படத்தை மட்டும் எடுக்க சொல்லிருங்க, அதை மட்டும் சொல்லுங்க அப்படின்னாரு. அண்ணன் அப்படி வந்து சொன்னேன், அண்ணன்ட்ட அப்படி ஒரு கட்சியே எனக்கு தேவையில்லை என்று எங்க அண்ணன் சொன்னார். நான்
அப்படி ஒரு கட்சியே எனக்கு தேவையில்லைன்னு அண்ணன் சொன்னாரு. ஓகே, இது சாட்டை வழக்கம் போல பேசுற பொய்யா கூட எடுத்துக்கலாம். ஆனா உண்மையா என்ன நடந்திருக்கும்னா, நம்ம அமைதிப்படையில நடந்தது தான் நடந்திருக்கும். சாட்டை வந்திருப்பாரு, அண்ணன் என்னையே அதிகாரி சொன்னாரு, நம்ம தலைவரோட படத்தை மட்டும் அதுல இருந்து எடுக்க சொல்றாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இவர் உடனே சத்யராஜா மாதிரி மணிவண்ணன் கிட்ட பேசுற மாதிரியே பேசவும் செஞ்சிருப்பாரு. ஏன் மணியா, இந்த படம் இல்லைன்னா உனக்கும் எனக்கும் பேசுறதுக்கு ஏதாவது சப்ஜெக்ட் இருக்குன்னு நினைக்கிற? இந்த படம் மட்டும் இல்லைன்னா வேற என்னத்தை நம்ம பேசுவோம்னு நீ நினைக்கிற? அப்ப சாட்டை என்ன சொல்லியிருப்பாரு? ஆமாண்ணே, இது இல்லைன்னா நமக்கே அது சோறு, அப்போ அப்புறம் என்ன மூடிட்டு போய் வேலையை படுறா அப்படின்னு தானே சொல்லியிருப்பாரு.
இதுதான் நடந்திருக்கும். இது சீமானுக்கு நல்லாவே தெரியும். எப்படித்தானோ சீரியஸா முகத்தை வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன சிரிக்க வச்சதுக்கு நன்றிப்பா. என்ன மட்டுமா இன்னும் எத்தனை பேர்த்த சிரிக்க வச்சிருக்கீங்க. உண்மையாலுமே நீங்க காமெடி சென்ஸ் உள்ள ஆள் தான்ப்பா. இப்ப சாட்டையோட ஸ்டாண்டப் காமெடி முடிஞ்சுது. இனி சீரியஸான காளிமாக்காவோட காமெடியை பார்க்கலாமா? அது இந்த காமெடிக்கே டஃப் கொடுக்குது, பார்க்கலாமா? எங்க காளிமாக்கா காமெடி மட்டும் பண்ணலைங்க, நல்ல ஒரு ஆப்பா எடுத்து சொருகி வச்சிருக்காங்க, கேளுங்க.
அண்ணன் படம் எடுத்துட்டு இருந்தாங்க. ஒருவேளை படம் எடுக்க மட்டும் போய் அங்க போய் ஷூட்டிங் மட்டும் எடுத்துட்டு திரும்பி வந்திருந்தோம் வந்திருந்தாங்க அப்படின்னா உண்மையிலேயே எத்தனை பேருக்கான ஒரு தமிழ் தேசிய தலைவராக இவர் நமக்குள்ள புகுத்தப்பட்டிருக்க மாட்டார்.
ம் ம்
அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி அவருடைய அரசியலை நிலைபெறச் செய்வதற்கான ஒரு மைய புள்ளியாக இருந்தது.
ம் ம்
ஆனால் அவர்
என்னக்கா நீங்க, நாங்களே இம்பிட்டு கலாய்க்க மாட்டோம், நீங்க இப்படி இறங்கி கலாய்ச்சிருக்கீங்க. சீமான் ஒரு மிக மோசமான பேர்வழி, வாயை திறந்தாலே பொய் தான் சொல்லுவாரு. இவர் வந்து திரள் நிதின்னு சொல்லி காசு சம்பாதிச்சு இவரு இவரோட இதை வளர்த்திக்கிறாரு அப்படின்னு சீமான பத் சீமானோட அரசியல் தப்புன்னு சொல்லிட்டு இருக்கிற நாங்க கூட இப்படி இறங்கி கலாய்ச்சது இல்லக்கா. ஏன்பா சினிமா எடுக்கத்தானே போனேன், சினிமா எடுக்க கூட போல, சினிமா எடுக்க போனவங்க கூடத்தானே போனேன். பத்து நிமிஷம், வெறும் பத்து நிமிஷம். அக்கா இன்னொரு தடவை சொல்லுங்கக்கா, ஆசையா இருக்கு.
அங்க போய் ஒரு பத்து நிமிட பேச்சு இவ்வளவு பெரிய மாற்றத்திற்கு காரணமாகி.
டென் மினிட்ஸுங்க, டென் மினிட்ஸ் ஒன்லி. இந்த டென் மினிட்ஸ்ல தான் ஆமக்கறி, இட்லி கறி, ஆஸ்திரேலியா கப்பல், அன்னமடியில தலைவன் படுத்தது, ஈவன் இலங்கையவே தூக்கி காயில கொடுத்தது, இதெல்லாம் இந்த பத்து நிமிஷத்துல தான் நடந்திருக்கு. காளிமுக்கா வேற லெவலுக்கா நீங்க பாட்டையை கிளப்பிட்டீங்க. சீமான் மூஞ்சியில ஈ மட்டும் இல்லை, எதுவுமே ஆடல. இதனால சீமான் என்ன பண்ணி இருக்காரு, அதே மேடையில பதிலடி கொடுக்குறாருங்க. பதிலடி ஜோக்கு கேட்டுருங்க.
பேசிய தங்கை கூட சொல்றாங்க, நான் படம் எடுக்கத்தான் போனேன்னு எல்லாரும் ரசிச்சிருக்காங்க. இன்னும் படம் எடுக்க போனவர்கள் வேற, அந்த படம் எடுக்கிற குழுவினரை பயன்படுத்தி கொண்டு என்னை அழைத்து கொண்டு போனது வேற, அதன் நோக்கம் வேற.
ம்
படம் அவர்கள் எடுத்தார்கள். அந்த விழாவை தொடக்கி வைத்தேன் நான். இங்கிருந்து ஒரு திரைப்பட இயக்குனர். மற்றவர்களெல்லாம் எட்டு நிமிடம் தான் பேசிக் கொண்டிருந்தார்கள். தங்கை பத்து நிமிடம் கூட ரெண்டு நிமிடம் சேர்த்து சொல்லியிருக்கிறார்கள்
ஜென்ரலா எட்டு நிமிஷம் தானாமா, காளியம்மாக்கா தான் ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்து பத்து நிமிஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவர் அங்கே படம் எடுக்கவெல்லாம் போலையாமா, அங்கே போய் படத்தை துவக்கி வைக்கிறதுக்கு, அதாவது குத்து விளக்கு ஏற்றி அந்த ரிப்பனை கட் பண்ணுறதுக்கு தான் போனாராம். அப்புறம் இந்த கிளாப் போர்டை அடிச்சு shot one take one action அப்படின்னு சொல்லத்தான் போனாராம். இது கூட காமெடி இல்லைங்க, இதை விட சீரியஸாக அவர் இன்னொரு காமெடி பண்றார்.
சொல்லியிருக்கிறார்கள்.
என்ன நடந்ததுன்னு எனக்கும் என் தலைவனுக்கும் தெரியும், பக்கத்தில் இங்கு இருக்கிற பல போராளிகளுக்கு தெரியும்.
ம் ம்
அவர்கள் சொல்ல முடியாத நிலையில் இருப்பதால் எல்லோரும் ஒன்று ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
ம்
பத்து நிமிடம் பேசியவனைத்தான் சீமான்ட்ட சொல்லு, நம்பி விட்டு போறோம்னு சொல்லு, அவர்கிட்ட தான் ஒப்படைக்கிறோம்னு சொல்லு, தொடர்ச்சியா முன்னெடுக்க சொல்லு, பத்து நிமிஷம் பேசணுன்றதை விட்டு போவாங்களா?
ம்
அதெல்லாம் இல்லை. எல்லாவற்றையும் எல்லா இடத்திலும் பகிர்ந்து கொள்ள முடியாத சூழல் இருக்கும்போது நமக்கு என்ன ப
கேட்டீங்கல்ல, ரெண்டே பேத்துக்கு தான் தெரியுமா, எனக்கும் என் தலைவனுக்கும் தான் தெரியும். நான் போன வீடியோலயே பேசியிருக்கேன் சீமானுக்கு எவிடன்ஸ் ஃபோபியா இருக்குன்னு. சாட்சிக்கு ஆறாவது இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், பெப்ப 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 பெப்ப. சாட்சிக்கு மட்டும் ஆள் இல்லைன்னு வைங்களேன், பத்து வருஷம் கதை விட்டார்ல அதுதான். அதாவது அங்க பேசப்பட்ட விஷயங்களை வெளியே சொல்லவே முடியாதாமா. ஆனா இந்த ஆமக்கறி, இட்லி கறி, ஆஸ்திரேலியா கப்பல அந்த நாட்டுக்கு போற அரிசி கப்பலை வழிமறிச்சு கடல் கொள்ளையர்கள் மாதிரி சுட்டு பழகிட்டு இருந்தாங்கன்னு வரையும் சொல்லுவாரு. இதெல்லாம் சொல்லுவாராம். ஆனா என்ன பேசினாருன்னு மட்டும் சொல்ல மாட்டாராமா. ஏன்னா பேசினா தானே சொல்றதுக்கு. இப்படி எல்லாம் சீரியஸா கலாய்ச்சதுனால சீமானுக்கு ரோசம் வந்து கெட்ட வார்த்தை பேசிட்டாரு. சீமான் பேசுனா கெட்ட வார்த்தையை கேளுங்க,
உன்னை கேட்டுதான் தண்ணி குடிக்கணும், உன்னை கேட்டுதான் நான் ஒண்ணு குடிக்கணும் மேடம்.
அவ்வளோதான். கேட்டீங்கல்ல, இது ஒன்னதான் சீமான் சீரியஸா பேசியிருக்காரு. ஏங்க அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லா அத்தனை பெண்களை வச்சுட்டு இப்படி ஒரு கெட்ட வார்த்தையை பேசலாமா? என்ன பண்றது, இதுதான் சீமானுடைய ஒரிஜினாலிட்டி. இதை சொன்னா யாராவது புரிஞ்சுக்கிறீங்களா? ம். ஆனா இன்னைக்கு சாட்டையும் காளியம்மாக்காவும் சீமானை வச்சு செஞ்சிருக்காங்க. அதுவும் காளியம்மாக்காக்கு ஓராண்டு கோபம் போல தெரியுது. just ten minutes அப்படின்னு அவரோட பதினஞ்சு வருஷ வாழ்க்கையும் ஒரே போட டமால்னு போட்டு உடைச்சிட்டாங்க. சீமான் கோஷ்டியோட யோகிதை இம்பிட்டுத்தேன். இவங்களை பத்தி பேசி இளைஞர்களுக்கு புரிய வைக்கணும். அதனாலதான் நாங்க பேசுறோம். பேசுவோம், இன்னும் பேசுவோம், எனவே பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.